தமிழர்களுடைய ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட காணிகள் புடுங்கி அரசுடைமையாக்கப்பட போகின்றது. தமிழர்களுடைய காணியை புடுங்கி அரச காணியாக மாற்றுவதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுத்தது சந்திரிகா அல்ல. மஹிந்த ராஜபக்ச இந்த வேலையை செய்திருக்கவில்லை, ரணில் விக்ரமசிங்கே இந்த வேலையை செய்திருக்கவில்லை, மைத்ரிபால சிறிசேன இந்த வேலையை செய்திருக்கவில்லை. இந்த வேலையை செய்தது யார் என்று சொன்னால், இந்த இழி செயலை செய்வதற்கு இந்த யாழ்ப்பாணத்திலிருந்து பாராளுமன்றம் சென்ற மூன்று மூன்று மந்தைகளும் வெளிநாட்டில் இருக்க இருந்து கொண்டு அந்த மந்தைகளுக்கும் இந்த ஜேவிபி கட்சிக்கும் பண உதவி செய்யும் வெளிநாட்டு புலம்பெயர்ந்தவர்களுடைய மூளைதான் புலம்பெயர்ந்ததோ எனக்கு தெரியவில்லை. கொலை செய்து விட்டார்கள், பல மக்கள் வெளிநாடு போய்விட்டார்கள், அங்கு வயது முதிர்ந்த நபர்கள் இறந்து விட்டார்கள். அவர்களுடைய சந்ததி இலங்கைக்கு வந்து தங்களுடைய காணி ஓனர்ஷிப்பை செய்வதற்கான வாய்ப்புகள் நீங்கள் வழங்கினீர்களா? புலம்பெயர்ந்த தமிழர்களாலும் இங்கிருக்கும் படித்தவர்கள் என்று சொல்லிக்கொண்டு திரிகின்ற சில நபர்களாலும் ஆதரிக்கப்பட்ட anura kumara திசநாயக்காவினுடைய அரசாங்கத்தின் காணி அமைச்சரின் கீழ் வருகின்ற இந்த அசிஸ்டன்ட் செட்டில்மெண்ட் ஆபீசருடைய செயற்பாடு இந்த அரசாங்கத்துக்கு தெரியாமலும் இருக்க போவதில்லை. இருபத்தி எட்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியிடப்பட்டு இருபத்தி நாலு முப்பது என்ற இலக்கத்தில் ஒரு அரசு வர்த்தகமானி அறிவித்தல், கவர்மெண்ட் கெசட் நோட்டிபிகேஷன் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நோட்டிபிகேஷனில் சைன் பண்ணின நபர் யார் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா assistant settlement officer assistant settlement officer Subinda S Singapuli. சிங்கம்புலியா அல்லது சிங்கப்புலியா என்பது தெரியவில்லை, ஆனால் அவருடைய பெயர் சுபிந்த எஸ் சிங்கப்புலி. இந்த நபர் கிளிநொச்சி, முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம், மன்னர் இந்த நான்கு மாவட்டங்களில் இருந்த இருக்கின்ற காணிகள் ஏறக்குறைய ஐயாயிரம் ஏக்கருக்கு மேற்பட்ட காணிகளை அதன் உரிமையாளர்கள் உறுதிப்படுத்த வேண்டும். இல்லை என்று சொன்னால் அவை அரசு காணிகளாக பிரகடனப்படுத்தப்படும் என்ற ஒரு கெசட் நோட்டிபிகேஷனை அவர் வெளியிட்டிருக்கிறார். முதலாவது, இந்த பகுதிகளில் இருக்கின்ற காணி அரச காணியா தனியார் காணியா என்பது தொடர்பில் ஆராய்வ ஆராய்ந்து முடிவெடுப்பதற்கு அந்த பிரதேசங்கள் தொடர்பிலான அறிவு இருந்திருக்க வேண்டும். இந்த அரசாங்கத்தில் ஓர் தமிழ் அதிகாரி இந்த தமிழ் மாவட்டங்களில் தொண்ணூற்றி ஒன்பது வீதம் தமிழர்கள் இருக்கக்கூடிய இந்த தமிழ் மாவட்டங்களில் இந்த அனுர அரசாங்கம் ஒரு தமிழ் அதிகாரியை ஏன் நியமிக்கவில்லை என்ற கேள்வியை நான் கேட்க விரும்புகிறேன்.
இந்த லேண்ட் செட்டில்மெண்ட் ஆர்டினன்ஸ், இந்த லேண்ட் செட்டில்மெண்ட் ஆர்டினன்ஸ் கொண்டு வரப்பட்டது இலங்கை சுதந்திரம் அடைவதற்கு முன்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு இந்த லேண்ட் செட்டில்மெண்ட் ஆர்டினன்ஸ் அறிமுகப்படுத்தப்பட்டது. அதனுடைய நோக்கம், எந்த காணி அரச காணி, எந்த காணி தனியார் காணி என்பது தொடர்பில் ஒரு தெளிவில்லாத நிலை இருந்த பொழுது அந்த நேரம் பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் கொண்டு வரப்பட்ட ஒரு சட்டம். அந்த நேரம் பல லேண்ட் ஓனர்ஸுக்கு லேண்ட் டீட்டெயிலும் இருக்கவில்லை. அப்ப டீட்டெயில் இல்லாத நபர்களுடைய காணி அது இல்லையா என்ற கேள்விகள் வரும் பொழுது அது தொடர்பான ஒரு பொறிமுறையை உருவாக்கி அந்த காணி சொந்தக்காரர்கள் பெருவாரியாக அதிகமானவர்கள், நூறு வீதமான காணி சொந்தக்காரர் தமிழர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட இந்த பிரிட்டிஷ்காரர்களால் கொண்டு வரப்பட்ட இந்த சட்டத்தை பயன்படுத்தி தமிழர்களுடைய காணியை புடுங்கி அரச காணியாக மாற்றுவதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுத்தது சந்திரிகா அல்ல. சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க இந்த கேவலமான வேலையை செய்திருக்கவில்லை. மஹிந்த ராஜபக்ச இந்த வேலையை செய்திருக்கவில்லை. ரணில் விக்ரமசிங்கே இந்த வேலையை செய்திருக்கவில்லை. மைத்ரிபால சிறிசேன இந்த வேலையை செய்திருக்கவில்லை. இந்த வேலையை செய்தது யார் என்று சொன்னால் இந்த வெளிநாட்டில் இருக்கும் தமிழர்களாலும் புலம்பெயர்ந்த தமிழர்களாலும் இங்கிருக்கும் படித்தவர்கள் என்று சொல்லிக் கொண்டு திரிகின்ற சில நபர்களாலும் ஆதரிக்கப்பட்ட anura kumara திசநாயக்காவினுடைய அரசாங்கத்தின் காணி அமைச்சரின் கீழ் வருகின்ற இந்த அசிஸ்டன்ட் செட்டில்மெண்ட் ஆபீசருடைய செயற்பாடு இந்த அரசாங்கத்துக்கு தெரியாமலும் இருக்க போவதில்லை. anura kumara திசநாயக்கானுடைய அரசாங்கத்தால் தமிழர்களுடைய ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட காணிகள் புடுங்கி அரசுடைமையாக்கப்பட போகின்றது என்ற செய்தியை இந்த நாட்டில் இருக்கும் ஜேவிபி ஜனதா விமுக்தி பெரமுன என்ற கட்சியினுடைய தலைமையில் இயங்கும் இந்த நேஷனல் பீப்புள்ஸ் பவர் என்பிபி என்று சொல்லக்கூடிய இந்த நபர்கள் எல்லாம் சேர்ந்துதான் இந்த காணி அபகரிப்பை அல்லது காணி கபலீகரம் செய்யும் இந்த செயற்பாட்டை செய்திருக்கிறார்கள். உண்மையில் இவ்வாறான ஒரு செயற்பாட்டை செய்வதற்கு முன்னர் அது தொடர்பாக காணி அமைச்சர் Lal Kantha, the land minister Lal Kantha பாராளுமன்றத்தில் இது தொடர்பான விவாதம் நடத்தியிருக்க வேண்டும். பாராளுமன்றத்தில் எந்த விவாதமும் நடந்த மாதிரி தெரியவில்லை, நடந்திருக்க வாய்ப்பும் இல்லை, அவர்கள் நடத்தப் போவதும் இல்லை. யாழ்ப்பாணத்திலிருந்து மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த ஜேவிபி கட்சியினுடைய சார்பில் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
அவர்களுக்கு எழுவாய் பயனிலை செயற்படுவர் கொண்டு ஒரு வார்த்தை கூட பேச முடியாத நபர்கள் என்று சொல்லி ஒரு சட்டத்தரணி சொல்லியிருக்கிறார். என் நண்பர் சுவாஸ் சொல்லியிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு மூன்று அடிமைகளை வைத்துக்கொண்டு தமிழர்களுடைய காணிகளை, ஐயாயிரம் ஏக்கர் காணிகளை இந்த என்பிபி அரசாங்கம் புடுங்கி, இது ஒரு திருடன் செய்யக்கூடிய வேலைக்கு ஒத்த செயற்பாடு. காரணம் என்னவென்று சொன்னால், முப்பது வருட யுத்தத்துக்கு பின்னர் மக்களை அடித்து கலைத்து விட்டீர்கள், பல மக்கள் இறந்து விட்டார்கள், கொலை செய்து விட்டார்கள், பல மக்கள் வெளிநாடு போய்விட்டார்கள், அங்கு வயது முதிர்ந்த நபர்கள் இறந்து விட்டார்கள். அவர்களுடைய சந்ததி இலங்கைக்கு வந்து தங்களுடைய காணி ஓனர்ஷிப்பை செய்வதற்கான வாய்ப்புகள் நீங்கள் வழங்கினீர்களா? அது தொடர்பாக நீங்கள் அந்த மக்களை வாங்க உங்களுடைய காணி உரிமைகளை கோருங்கள் என்று நீங்கள் கூறினீர்களா? எந்த விதமான செயற்பாடுகளும் எந்த விதமான நியாயமான செயற்பாடுகளும் செய்யாமல் தமிழர்களுடைய வாக்குகளை பெற்று பாராளுமன்றம் போன மூன்று அடிமைகளையும் வைத்துக்கொண்டு, யாழ்ப்பாண மூன்று அடிமை எம்பிகளையும் வைத்துக்கொண்டு இந்த அனுர அரசாங்கம் ஐயாயிரம் ஏக்கர் காணிகளை புடுங்கி அரசுடைமையாக்க செயற்படும் செயற்பாடு மிக கேவலமான செயற்பாடு. இதற்கு என்னுடைய கண்டனத்தை நான் பதிவு செய்கிறேன். இந்த கெசட் நோட்டிபிகேஷனில் கெசட் நோட்டிபிகேஷன் நம்பர் ஐம்பத்தி ஆறு இருபது என்ற நம்பர், அந்த நம்பர் அந்த நம்பரின் கீழே முன்னூற்றி ஐம்பத்தி நாலு ஏக்கர், ஐம்பத்தி ஆறு இருபத்தொன்று கீழே நானூற்றி பதினாலு ஏக்கர், ஐம்பத்தி ஆறு இருபத்தி ரெண்டு கீழே தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு ஏக்கர் என்று முல்லைத்தீவு மா முல்லைத்தீவு மாவட்டத்திலும், யாழ்ப்பாண மாவட்டத்தில் ஐம்பத்தி ஆறு பதினேழு என்ற கெசட் நோட்டிபிகேஷனுக்கு கீழே ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி நாலு ஏக்கரும், ஐம்பத்தி ஆறு பதினெட்டு என்ற நோட்டிபிகேஷனுக்கு கீழே ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறு ஏக்கர் காணிகளும், கிளிநொச்சியில ஐம்பத்தி ஆறு பத்தொன்பது என்ற நோட்டிபிகேஷனுக்கு கீழே ஐநூற்றி பதினைந்து ஏக்கர் காணியும், மன்னாரில் ஐம்பத்தி ஆறு இருபத்தி மூன்று என்ற நம்பர் நோட்டிபிகேஷனுக்கு கீழே ஐம்பத்தி நாலு ஏக்கரும், மொத்தமாக ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட ஏக்கர் காணிகள் தமிழருக்கு சொந்தமான காணிகள். இவை அரச காணிகள் அல்ல. அரச காணிகள் என்று சொன்னால் அவர்கள் ஆவணப்படுத்தி வைத்திருப்ப வைத்திருப்பார்கள், இது அரச காணி என்று சொல்லியிருப்பார்கள். இப்பொழுது இவர்கள் திட்டமிட்டு இந்த காணிகளை இந்த காணிகளை அரச காணிகள் என்று சொல்லிவிட்டு, இந்த காணிகளை அரச காணிகள் என்று டிக்ளேர் பண்ணிவிட்டு இவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்று சொன்னால், தங்களுக்கு விரும்பின முதலாளிகளுக்கு இவர்கள் நீண்டகால குத்தகைக்கு கொடுக்க போகிறார்கள். ஏற்கனவே அதே நோட்டிபிகேஷனில் அந்த கெசட்டில் அந்த தேதியில் வெளியிடப்பட்ட கெசட்டில் பல கம்பெனிகள் தங்களுக்கு காணி வேண்டும், காணி வேண்டும், அந்த இடத்தில் காணி வேண்டும், இந்த இடத்தில் காணி வேண்டும் என்று ரிக்வஸ்ட் கொடுத்திருக்கிறார்கள். அப்ப இந்த ரிக்வஸ்ட் கொடுத்தபடியால அவர்களுடைய நோக்கம் என்னன்னு சொன்னால், வடக்குல யாழ்ப்பாணத்தில் இவ்வளவு காணி இருக்கு, அப்ப இந்த காணியை நாங்கள் ஆட்டையை போடுவோம் என்று சொல்லி இவ்வளவு காணிகளையும் ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட ஐயாயிரம் ஏக்கருக்கு மேற்பட்ட காணிகளை ஆட்டைய போடும் இந்த மோசமான செயற்பாட்டை செய்கிறது யார் என்று சொன்னால் ஜேவிபி ஜனதா விமுக்தி பெரமுன என்ற கட்சி தலைமையிலான என்பிபி நேஷனல் பீப்புள்ஸ் பவர். இவர்கள்தான் இந்த இழிவை இழி செயலை செய்கிறார்கள். இந்த இழி செயலை செய்வதற்கு இந்த யாழ்ப்பாணத்திலிருந்து பாராளுமன்றம் சென்ற மூன்று மூன்று மந்தைகளும் வெளிநாட்டில் இருக்க இருந்து கொண்டு அந்த மந்தைகளுக்கும் இந்த ஜேவிபி கட்சிக்கும் பண உதவி செய்யும் வெளிநாட்டு புலம்பெயர்ந்தவர்களுடைய மூளைதான் புலம்பெயர்ந்ததோ எனக்கு தெரியவில்லை. அங்கிருந்து கொண்டு அங்கிருந்து கொண்டு அனுரவை ஆதரிப்போம் என்று சொல்லி ஒரு ஒரு வாட்ஸ்அப் குரூப்பை உருவாக்கி அந்த குரூப்ல என்ன நினைச்சிருக்கணும், இந்த அனுரவை ஆதரிக்கிற வாட்ஸ்அப் குழுவுக்கும் எனக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா என்ன நினைச்சு போட்டு அனுரவை ஆதரிப்போம் என்று சொல்லி சுத்த பைத்தியார்த்தனமான வேலைகளையும் பார்த்து கொண்டிருப்பது இந்த இந்த முட்டாள்கள். தமிழர்களுக்கு நிலம் அடிப்படையானது. The land is the most important uh, thing for every community to stand. எந்த ஒரு சமூகமும் நிலைச்சு நிற்கிறேன்னு சொன்னால் லேண்ட் வேணும். இந்த இந்த என்பிபியை ஆதரிக்கின்ற இந்த முட்டாள்களுடைய செயற்பாட்டால் என்ன நடக்க போகுது என்று சொன்னால் அவர்களுக்கு தான் இது துன்பம். இதில் முக்கியமாக யாழ்ப்பாணத்தில் இருக்கும் சில படித்தவர்கள் என்று சொல்லிக்கொண்டு எழுவாய் பயனிலை செயற்படுபவர்கள் இல்லாமல் பேசிக்கொண்டு திரியும் இந்த முட்டாள்களை ஒரு பக்கம் முட்டாள்களையும் அந்த அதனுடன் திரியும் நபர்களையும் ஒரு பக்கம் விட்டாலும் முக்கியமான பிரச்சனை யாருக்கு என்று சொன்னால் இந்த வெளிநாட்டில் இருக்கும் புலம்பெயர் தமிழர்கள். இந்த வெளிநாட்டில் இருக்கும் புலம்பெயர் தமிழர்களுடைய பெருவாரியான காணி யாழ்ப்பாணத்தில் இருக்கிறது. ஆனால் அவர்களுக்கு டீட் தொலைஞ்சிருக்கும், அவர்களுடைய உறுதி தொலைஞ்சிருக்கும், அல்லது உறுதியை வைத்திருப்பவர்களுடைய அவர்கள் இறந்திருப்பார்கள், அவர்களுடைய பிள்ளைகளுக்கு காணி எங்கே இருக்கு என்று சொல்லி தெரியாமல் இருந்திருக்கும். இவ்வாறான பல சட்ட சிக்கல்கள் உள்ளது. இந்த காணி உறுதிகள் யுத்தத்தால் அழிவடைந்துள்ளது அல்லது வேறு காரணங்களால் அழிவடைந்துள்ளது அல்லது தொலைவடைந்துள்ளது. இப்ப இந்த லேண்ட் ஆபீசர், இந்த லேண்ட் செட்டில்மெண்ட் ஆபீசர்கிட்ட போய் நீங்க கிளைம் ஒன்றை செய்ய செய்யும் பொழுது, இது எங்களுடைய லேண்ட் என்று சொல்லும் பொழுது அவர் சுவிந்தர் சுவிந்தர் சிங்கப்புலி சுவிந்தர் சிங்கப்புலி சிங்களத்தில் கதைக்க போறார், உங்களுக்கு என்னன்னு தெரியாது, அதுல சரியான முறையில டிரான்ஸ்லேஷன் நடக்குமோ தெரியாது. இது தொடர்பாக பாராளுமன்றத்தில் கதைக்க வேண்டிய ஒரு பைத்தியமும் மூன்று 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 முட்டாள்களும் பாராளுமன்றத்திலையும் கதைக்க போறதில்லை. ஆக இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் கஜேந்திரகுமார் கஜேந்திரகுமார் அண்ணன், ஸ்ரீதரன் ஐயா, இவர்கள் மூலமாக நாங்கள் பேச வேண்டும். ஆனால் அவர்கள் கூட இது தொடர்பான காத்திரமான நடவடிக்கைகளை எடுத்திருக்கவில்லை. இருந்த போதிலும் சுமந்திரன் ஐயா இந்த விடயம் தொடர்பில் அதிகமான காத்திரமான நடவடிக்கைகளை எடுத்துக் கொண்டு வருகிறார். அவருக்கு எங்களுடைய அவருக்கு என்னுடைய நன்றியை நான் இந்த இடத்தில் நான் பதிவு செய்கிறேன். ஒரு முக்கியமான வேலையை தமிழருடைய இருப்பு நிலம் நிலம்தானே இந்த போராட்டத்தினுடைய தமிழர் போராட்டத்தினுடைய அட்டி நாதமே நிலம். இந்த நிலத்தை பாதுகாப்பதற்கு ஒரு ஆக்கபூர்வமான செயற்பாடை செய்தது சுமந்திரன் ஐயா. அடுத்து இந்த கெசட் நோட்டிபிகேஷனில் இந்த நான்கு மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய காணிகளில் ஏறக்குறைய ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் ஆறாயிரம் என்று கூட சொல்லலாம், ஆறாயிரம் ஏக்கர் காணிகள் எந்தெந்த காணிகளை இவர்கள் டிக்ளேர் பண்ண வேண்டும், ஓனர் வந்து தங்கள்கிட்ட இது எங்களுடைய காணிதான் என்று சொல்ல வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள் என்ற அந்த பட்டியல் மிக நீளமான பட்டியல். இப்பொழுது தமிழர்கள், அதாவது இந்த காணிகளை பறிகொடுக்க போகின்ற தமிழர்கள் செய்ய வேண்டிய விடயம், செய்ய வேண்டிய வேலை என்ன என்பதையும் நான் சொன்னால்தான் இந்த இந்த பதிவு முழுமை பெறும் என்று நான் நான் நம்புகிறேன். இங்கிருக்கக்கூடிய மக்கள் ஒவ்வொரு டிஎஸ் பிரிவிலும் போய் டிஎஸ் கிட்ட போய் கேட்கலாம். நீங்கள் இந்த கெசட் நோட்டிபிகேஷன் நம்பர் இருபத்தி நாலு முப்பது இருபத்தெட்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதியிடப்பட்ட கெசட் நோட்டிபிகேஷனில் எந்தெந்த காணிகளுக்கு உரிமை கோர வேண்டும் என்று இந்த இந்த வர்த்தகமான அறிவித்தல் ஊடாக கேட்கப்பட்டுள்ளது என்பதை எனக்கு சொல்லுங்கள் என்று சொல்லி நீங்கள் டிஎஸ்சிட்ட போய் கேட்கலாம். That is his duty to reveal all the details to you. உங்களுக்கு அது சொல்றது அவற்றை கடமை, டிஎஸ்சிட கடமை, அவர் சொல்லணும் என்னென்ன காணிகள்லாம் உரிமை கோர சொல்லி இந்த கெசட் நோட்டிபிகேஷனால சொல்லப்பட்டிருக்கான்னு சொல்லி. முக்கியமாக கரையோர பகுதிகளில் இருக்கக்கூடிய வடமராட்சி பக்கம் ஏறக்குறைய அனைத்து மக்களும் உங்களுடைய காணிகள் பறிபோவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஆகையால் அனைத்து மக்களும் டிஎஸ்சிட்ட போய் இது தொடர்பான விவரங்களை நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். இரண்டாவது விடயம், இந்த காணி உறுதிகள் தொலைந்திருந்தால் அந்த உறுதிகளை நீங்கள் காணி கந்தோரில் தேடுதல் செய்ய வேண்டும். அநேகமான சந்தர்ப்பங்களில் கிடைக்கலாம், சில நேரங்கள் கிடைக்காமல் போய்விடும். கிடைக்காமல் போய்விட்டால் அல்லது உறுதி தொலைவடைந்தால் அல்லது உறுதி அழிவடைந்தால் நீங்கள் உறுதி அழிவடைந்ததை உறுதிப்படுத்தி ஒரு டீட் ஆஃப் டிக்ளரேஷன், ஒரு வெளிப்படுத்தல் உறுதி ஒன்றை நீங்கள் செய்துவிட்டு அந்த வெளிப்படுத்தல் உறுதியை கொண்டு சென்று இந்த அசிஸ்டன்ட் செட்டில்மெண்ட் ஆபீசரிடம் காட்டுங்கள்.
இதுதான் எங்களோட காணி. யுத்தம் நடந்தது, யுத்தம் நடந்தபடியா எங்கள ஓ, எங்களுடைய காணி ஒரு தொலைவடைந்து விட்டது. This is my land, I want my land back என்று சொல்லி நீங்கள் அந்த அந்த சுவிந்தட்டை நீங்கள் சொல்லலாம். வெளிநாட்டில் இருக்கும் தமிழர்கள் இலங்கை வந்து இந்த டீட் ஆஃப் டிக்ளரேஷனை செய்யலாம். காலம் போதாத பட்சத்தில் நீங்கள் ஒரு உங்களுடைய உறவினர் ஒருவருக்கு பவர் ஆஃப் அட்டர்னி ஒன்றை கொடுத்து அந்த பவர் ஆஃப் அட்டர்னி ஹோல்டர் இந்த காணியினுடைய வரலாற்றை சொல்லி அந்த பவர் ஆஃப் அட்டர்னி ஹோல்டர் வெளிநாட்டில் இருக்கும் காணி சொந்தக்காரனுடைய வாரிசு சார்பில் ஒரு டீட் ஆஃப் டிக்ளரேஷனை செய்யலாம். அந்த டீட் ஆஃப் டிக்ளரேஷனை செய்து போட்டு அதை பதிஞ்சு போட்டு அந்த ஆவணத்தை நீங்க கொடுத்து இந்த அசிஸ்டன்ட் செட்டில்மெண்ட் ஆபீசரிடம் இது எங்களுடைய காணி என்று நீங்கள் சொல்ல முடியும், சொல்ல வேண்டும். தமிழர்களுடைய இருப்பு தக்க வைக்க வேண்டுமானால் நிலம் பாதுகாக்கப்பட வேண்டும். அந்த நிலத்தை பாதுகாக்கும் போராட்டத்தில் என்னுடைய பங்கும் இருக்கும் என்று பதிவு செய்து இந்த பதிவை நிறைவேற்றுகிறேன்.